இந்தியா திருச்சி மாவட்டம் இனாம் கல்பாளையம் போகஸ் காலம் சென்ற என் ஏ முத்துசாமி பிள்ளை அவர்களின் மனைவி திருமதி செல்லம்மாள் அவர்கள் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் செல்வராஜ், தனலட்சுமி, ருக்மணி, மகேந்திரன், சரோஜா, ரத்னமாலா, அமுதா ஆகியோரின் அன்பு தாயாரும், செல்லத்துரை, காலம் சென்ற சிதம்பர பிள்ளை, துரைராஜ், செல்லத்துரை, மோகனசுந்தரம், மல்லிகா, முத்தமிழ்ச்செல்வி ஆகியோரின் மாமனாரும், ராதிகா, ரேணுகா, சரவணன், கவிதா, சாந்தா, கீர்த்திகா, தர்ஷினி, செந்தூரன், நிர்மலி, குமரேஷ், துஜேஷ், நிவாசினி ஆகியோரின் அம்மாச்சியும், பிரதீபா, சோபா, அருண்யா, வினோஜினி ஆகியோரின் அப்பாயியும், நிவேதிகா, தனுஷ்டிகா, தரன், சுபலேஷ், சஞ்சனா, பிரதீஷ், நிக்லேஷ், சுதன், தேசான், கிருசிகா, டிவேஷ், கெனிஷ்யா, ரித்விக், சரணித், தி சிதன், ஆஸ்வதன், அயஸ் கார்த்திக், ஜெய் வந்த், கிரிஷ் ஆகியோரின் கொள்ளுப்பாட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.